தமிழருவி மணியன் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தார். இது வந்து இப்போ பேசின விஷயம் கிடையாது, சில வருடங்களுக்கு முன்னாடி பேசின ஒரு விஷயம். தலைவர் Rajinikanth அவர்கள் கொரோனா மட்டும் வரலன்னா அரசியலுக்கு வந்திருப்பாங்க, நிச்சயமாக வந்திருப்பாங்க அப்படின்னு அடித்து சொன்னார் தமிழருவி மணியன்.
அது கடைசி நேரத்தில் இந்த கொரோனா வந்து இல்லைன்னா அவர் நிச்சயமாக வந்திருப்பார்.
ஓ, கொரோனா வந்தது ஒரு
கொரோனா வருவதற்கு முன்னே நீங்கள் கொரோனா வந்துடுச்சு,
ஏன்னா இந்த கொரோனா பற்றி தலைவர் Rajinikanth அவர்கள் தமிழருவி மணியன்ட்ட சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. தலைவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து கொரோனா வேறு இந்த மாதிரி பரவிட்டுருக்கு, இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம வந்து ஒரு மீட்டிங் போட்டோம் அப்படின்னா ஒரு 5 லட்சம் பேர் 6 லட்சம் பேராவது கூடுவாங்க. அப்படி இவ்வளோ பெரிய கூட்டம் கூடும்போது நம்மளால் அவங்களுக்கும் கொரோனா பரவுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். நம்மளால் அவங்களும் மரணம் அடைகிற ஒரு செய்தியை எப்படி நம்ம கேட்க முடியும், எப்படி இந்த விஷப்பரீட்சையை நம்ம நடத்துறதுன்னு எனக்கு ஒரே தயக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தமிழருவி மணியன்ட்ட தலைவர் Rajinikanth அவர்கள் சொல்லியிருக்காங்க.
என்னையா இப்படி ஒரு கொரோனா வந்திருக்கு, நம்ம போனால் ஒரு 5 லட்சம் பேர் 6 லட்சம் பேர் கூடுவான், இப்படி மக்கள் கூடுனா அவர்கள் கொரோனாவில் பாதிக்கப்படுவாங்க, நம்மால் பல பேர் மரணத்தை அடைகிற மாதிரி ஒரு சூழல் வருமே, அதனால் வேண்டாம் இந்த விஷ பரீட்சை அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ஐயா.
அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து எப்போதுமே உண்மையை பேசுகிறதுக்கு தயங்குறதே கிடையாது. இப்போ அவர் வந்து அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லிட்டாரு, அதனால் வந்து தான் ஆகணும் அப்படின்னு வந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில், அதாவது அப்போ இருந்த அந்த கொரோனா இரண்டாவது அலை வந்து ஸ்டார்ட் ஆகிருந்தது இல்லையா, அப்போ இருந்த காலகட்டத்தில் வந்து நிறைய பேருக்கு கொரோனா வந்து இறக்குறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருந்திருக்கும். அதெல்லாம் தவிர்த்து தலைவர் Rajinikanth அவர்கள் ரசிகர்களுக்கு நல்லது தான் பண்ணியிருக்காங்க. அதனால் தலைவரை வந்து 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க, அதாவது கேவலமாக கூட பேசுனாங்க. இப்போ வரையும் பேசிட்டு தான் இருக்காங்க. தலைவர் வந்து பயந்தாங்கோலி, பயந்து ஓடிட்டார் அப்படின்லாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. பட் அவங்கெல்லாம் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, ஆனால் என்னை நம்பி வர்றவங்கள நான் பலிகடா ஆக்க விரும்பலை அப்படின்னு சொல்லி என்னுடைய தலைவர் வந்து இந்த முடிவு எடுத்திருக்கார் அப்படின்னா அது உண்மையிலேயே இப்போ எல்லாருக்கும் புரியும். நமக்கு வந்து அப்போவே புரியும், சரி தலைவர் ஒரு முடிவு எடுத்தார்னா அதில் 1000 அர்த்தங்கள் அடங்கியிருக்கும் அப்படிங்கிறது. இருந்தாலும் இப்போ இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும்போது தலைவர் எவ்வளவோ கிரேட், தன்னுடைய ரசிகர்களுக்காக தலைவர் வந்து இவ்வளோ பெரிய ஒரு வழியை ஏற்றுக்கிட்டு, அதுவும் என்னை மன்னியுங்கள் அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலையும் கேட்குறாங்க அப்படின்னா தலைவர் போல் ஒரு கிரேட்டான மனிதரை பார்க்கவே முடியாது.